Audio Jungle.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، فصل لربك وانحر. وقال رسول الله صلى الله عليه وسلم: ما عمل آدمي من عمل يوم النحر أحب إلى الله من إهراق الدم، إنها لتأتي يوم القيامة بقرونها وأشعارها وأظلافها، وأن الدم لا يقع من الله بمكان قبل أن يقع من الأرض فطيبوا بها نفسا. رواه الترمذي. وقال أيضا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى أبويه وآله وأصحابه وبارك وسلم. ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனையே எனது ரப்பாக ஏற்றுக்கொண்டு அவனை புகழ்ந்த வண்ணமாகவும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலாத்தையும் சலாமையும் சொல்லி எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தனது அடியார்களை இரண்டு விதமாக பிரிக்கின்றான். ஒன்று சுவனவாதிகள் என்று ஒரு புறமும், மற்றொன்று நரகவாசிகள் என்று இன்னொரு புறமும் வைத்திருக்கிறான். இப்படி இறைவன் மனிதர்களை பிரிப்பதற்கு அவர்களினுடைய செயல்கள்தான் காரணம். சில செயல்களை மனிதர்கள் செய்வதனால் இறைவன் அவர்களை பொருந்திக் கொள்கிறான். சில செயல்களை மனிதர்கள் செய்வதனால் இறைவன் அவர்கள் மீது கோபமும் கொள்கிறான். அந்த அடிப்படையில் நாம் தற்போது முன்னோக்க இருக்கிற மாதமாகிய துல்ஹஜ்ஜினுடைய மாதத்தில் இறைவன் நமக்கு ஒரு கடமையை விதித்திருக்கிறான். அது பொருளுடையவர்களுக்கு, பொருளாதாரத்தை உடையவர்களுக்கு, செல்வந்தர்களுக்கு என்ற ஒரு கடமையையும், அதற்கு அடுத்தபட்சமாக ஒட்டுமொத்த முஸ்லிம்களுக்கும் உண்டான ஒரு கடமை என்று ஒரு கடமையும் அல்லாஹ் விதித்திருக்கிறான். அந்த மாதத்திலே ஹஜ்ஜு செய்யக்கூடிய அளவுக்கு யாரிடத்திலே பொருளாதாரம் இருக்குமோ அவர்கள் மீது ஹஜ்ஜு என்கிற பெரும் ஐந்தாவது கடமையை அல்லாஹ் அவர்கள் மீது கடமையாக ஆக்கியிருக்கிறான். அதே போல அந்த துல்ஹஜ்ஜினுடைய மாதத்தில் எந்த மனிதர் தன் மீது ஜகாத்து கடமையாக கூடிய அளவு செல்வம் இருக்குமோ அந்த அளவுக்கு உள்ள மனிதரிடத்திலே அல்லாஹ் குர்பானி என்கிற ஒரு உயர்ந்த ஒரு வணக்கத்தை அவர்களுக்கு கடமையாக ஆக்கியிருக்கிறான். அந்த அடிப்படையில் குர்பானி சொல்லுகிற விஷயங்களும் அதில் இருக்கின்ற நோக்கங்களை பற்றி தான் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கிறோம். குர்பானி இருக்குது வெறுமனே ஒரு பிராணியை பிடிச்சு அறுத்து அதனுடைய கறிகளை சாப்பிடுவதற்காக உள்ள நாள் என்று மட்டும் நாம் நினைத்து விடக்கூடாது. அது மட்டுமல்ல, நாம் சாப்பிடுகிற நாம் அறுக்கின்ற இந்த கறிகள் அல்லாஹ்வை சென்று அடைகிறது என்கிற ஒரு அறிவற்றத்தனமாகவும் நாம் நினைத்து விடக்கூடாது. இறைவன் இதனால் தான் குர்ஆனிலே சொல்லுகிறான், லையனாரல்லாஹ லுஹூமுஹா வலா திமாவுஹா, நீங்கள் அறுக்கின்ற இந்த குர்பானியினுடைய பிராணியின் இறைச்சிகளோ இரத்தங்களோ அல்லாஹ்வை சென்று அடைவது கிடையாது. வலாகியனாலுஹு தக்வா மின்கும், என்றாலும் உங்களிடத்தில் இருக்கிற அந்த தக்வா என்கிற மன தூய்மையும் இறையச்சமும் மட்டும்தான் அல்லாஹ்வை சென்று அடைகிறது என்று இறைவன் சொல்கிறான். அப்ப குர்பானி எதனால் வந்தது என்பதை நாம் வரலாற்று ரீதியாக பார்க்கிற போது, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹுவினுடைய ஹலீல், அல்லாஹுவினுடைய உற்ற நண்பர் என்கிற பெயர் பெற்ற நபி. அந்த நபி என்ன செய்யறாங்க? பல காலமாக அல்லாஹ்விடத்திலே கேட்டு தவமிருந்து சொல்வார்கள் இல்லையா, தவமாய் தவமிருந்து ஒரு பிள்ளையை பெற்றெடுத்தேன் என்று சொல்வார்கள் இல்லையா, அதுபோல பல முறை அல்லாஹ்விடத்திலே முறையிட்டதற்கு பிறகு இறைவன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய வயோதிக பருவத்திலே அவர்களுக்கு கொடுத்த ஒரு குழந்தைதான் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அந்த குழந்தையை வைத்து இறைவன் தனது ஹலீலை சோதிக்கிறான், தனது நண்பரை சோதிக்கிறான். என்ன சோதனை? காசு பணம்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு பெருசு இல்லை, தூக்கி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. எந்த அளவுக்கு வருதுன்னா, ஒரு முறை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சென்று கொண்டிருக்கிறார்கள். செல்கிற போது அல்லாஹ்வை மலக்குகள் புகழ்கிற தஸ்பீகினுடைய ஒரு வாசகத்தை அவர்கள் காதிலே செவிமடுக்கிறார்கள். இந்த தஸ்பீகை நாங்கள் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் உங்களிடத்தில் இருக்கிற ஆட்டு மந்தைகளை எல்லாம் நீங்கள் கொடுக்க வேண்டும் அப்படின்னு அந்த மலக்குமார்கள் மனித தோற்றத்துல வந்து சொல்றாங்க. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, எவ்வளவு வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஒட்டுமொத்த மந்தைகளையும் அல்லாஹ்வை புகழ்ந்து அந்த புகழை நான் அறிய வேண்டும் என்கிற ஆசையிலே அவர்கள் இருந்தவர்கள். அப்ப காசு பணத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பெரிதாக நினைக்கவில்லை. ஆனா தன்னுடைய தவமாய் தவமிருந்து பெற்ற குழந்தை, அந்த குழந்தையை அறுப்பதாக கனவிலே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு காட்டப்படுகிறது. பொதுவாக நபிமார்களினுடைய கனவு நபித்துவத்தினுடைய நாற்பது பங்குகளில் ஒன்று என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். ஒரு நபி நபியாக ஆகிறாங்கன்னு சொன்னா அதுக்கு முன்னாடியே அவர்கள் காண்கிற கனவு பகல்ல அப்படியே நடந்து போயிடும். அப்ப அந்த மாதிரி நபிமார்களினுடைய கனவு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வருகிற அறிவிப்பு என்றும் கூட சொல்லலாம். அந்த அடிப்படையில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பல இரவுகள் தொடர்ச்சியாக ஒரு கனவை பார்க்கிறாங்க. தன்னுடைய மகனை அறுத்து பலியிடுவதாக கனவு பார்க்கிறார்கள். பல முறை கனவு பார்த்துமே இதே கனவு திருப்பி திருப்பி வருது. உடனே அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள், இது இறைவன் புறத்திலிருந்து வருகிற செய்தி, அதனால நாம் என்ன செய்யணும், நம்முடைய மகனை அறுப்பதா? ஆனா அவங்களுக்குள்ள ஒரு குழப்பம், ஏன்னா அல்லாஹ் உயிர் பலியை விரும்ப மாட்டான். அப்ப அதனால தன்னுடைய மகனுடைய பெயரையும் நூறு ஒட்டகங்களினுடைய ஒரு சீட்டிலையும் எழுதி குலுக்கி போடுறாங்க. சீட்டு குலுக்கி பார்க்கறாங்க. எத்தனை முறை அவர்கள் குலுக்கி போட்டு பார்த்தாலும் தனது மகனினுடைய பெயர் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பெயர்தான் வருகிறது. அப்ப உணர்ந்து கொண்டார்கள், இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வருகிற உத்தரவுதான் என்பதை உணர்ந்து கொண்ட நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனிடத்திலே முதலிலே இதை சொல்லுகிறார்கள். தன்னுடைய மகனிடத்திலே சொல்கிற போது என்ன சொல்றாங்க, மகனே, நான் இந்த மாதிரி உன்னை அறுத்து பலியிடுவதாக கனவு கண்டேன். அப்ப என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த மகனாகிய இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன வார்த்தையை இறைவன் சூரத்து சாஃபாத் என்கிற சூறாவிலே சொல்லி காட்டுகிறான். சதஜிதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரீன், என்னுடைய தந்தையே, நீங்கள் என்னை பொறுமையாளர்களில் இருந்து, பொறுமைக்கு ரெண்டு விதம், நோன்புக்கு அல்லாஹு தாலா பொறுமை என்கிற பெயரையும் சொல்லலாம். காலையிலிருந்து ஒரு மனிதன் மாலை வரை பொறுமையாக இருக்கிறான், அப்ப அடிபணிதல். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் சொன்னாங்க, எந்த விதமான மறுப்புகளையும் தெரிவிக்காமல் அடிபணிபவர்களிலே என்னை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். அல்லாஹ் சொல்லிட்டானா உடனே நான் கட்டுப்பட்டுறேன் அப்படின்னு மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சிறு பாலகராக இருக்கிறார்கள். அந்த பாலகரினுடைய வாயிலிருந்து இந்த வார்த்தை வருகிறது. அப்ப சரின்னு சொல்லிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்கள் என்ன செய்யறாங்க, தன்னுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மலைக்கு கொண்டு செல்கிறார்கள். அவர்களை படுக்கவும் வைக்கிறார்கள். சொல்றாங்க, ஃபலம்மா அஸ்லமா அம்ரஹுமா லில்லாஹி வ ஃபவ்வல்லாஹு இலைஹி வத்தஃபகா அலா தஸ்லீமி லி அம்ரிஹி வ ரிதா பி கலாயிஹி. அல்லாஹ்வினுடைய நாட்டத்தை அவர்கள் இருவரும் பொருந்திக் கொண்டு தன்னுடைய மகனை அறுப்பதற்காக தந்தையும் என்னை அறுத்து விடுங்கள் என்பதாக ஒப்புக்கொண்டு மகனும் இருவருமே இறைவனுடைய நாட்டத்திற்கு தலை சாய்க்கிறார்கள். அப்ப அந்த இடத்துல போய் படுக்க வச்சிடறாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனை. படுக்க வச்சதுக்கு பிறகு தன்னுடைய மகன் சொல்லிடுறாங்க, தந்தையே நீங்க என்ன செஞ்சிருங்க, பாசத்தினால் என்னை அறுக்காமல் விட்டுவிடக்கூடாது, இது அல்லாஹ்வினுடைய உத்தரவு, அதனால அவன் சொன்னதை நீங்க நிறைவேற்றணும், அதனால என்னுடைய கண்களையும் கட்டிவிடுங்கள், உங்களுடைய கண்களையும் கட்டிவிடுங்கள் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொல்லிவிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டிட்டு அவர்களை படுக்க வைத்துவிட்டு கழுத்துக்கு நேராக கத்தியை கொண்டு சென்று அறுக்கிறார்கள். அறுக்கிற போது வரலாற்றில் எழுதுகிறார்கள், அவர்கள் மும்முறை அறுத்தும் அந்த கழுத்து அறுபடவில்லை. அவர்கள் படுக்க வைத்திருந்த அந்த பாறாங்கல் உடைகிறது. அவ்வளவு பலத்தை அல்லாஹ் அந்த உறுதியான ஈமான் கொண்ட இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிறான். கொடுத்துட்டு உடனே வநாதைனாஹு ஐயா இப்ராஹிம், அல்லாஹ் சொல்றான், உடனே நாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்தோம். இப்ராஹிம் அவர்களே, கது சத்தகத்த ருயா, உங்களுடைய கனவை நீங்கள் உண்மைப்படுத்தி விட்டீர்கள், எங்களுக்கு உங்கள் உங்களினுடைய ஈமான் உறுதியை நிரூபணம் செய்து விட்டீர்கள் அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்லிட்டு, இன்னா கதாலிக்க நஜிசில் முஹ்சினீன், இவ்வாறு தான் நாம் உபகாரம் செய்கிறவர்களுக்கு கூலி கொடுப்போம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். சொல்லிட்டு இன்ன ஹாதா லஹுவல் பலாஉல் முபீன், இது ஒரு தெளிவான சோதனை என்பதையும் இறைவன் சொல்லி காட்டுகிறான். ஏன்னா ஒரு சாதாரண விஷயத்தை அல்லாஹ் சோதிக்கல, சொந்த மகன் தன்னுடைய வாரிசு, அதுவும் ஒரு சுதந்திரமான நடமாடக்கூடிய ஒரு பிள்ளைதான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன்கிட்ட கேட்கும் போது அந்த மகன் வந்து இல்லை இல்லை தந்தையே என்னால் முடியாது, என்னுடைய உயிர் தியாகம் புரிய முடியாதுன்னு சொல்லியிருந்தா என்ன ஆகிறது? அப்ப மகனுக்கும் ஒரு சோதனை இது, தந்தைக்கும் ஒரு சோதனை. ஏன்னா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனை கப்பல்ல போகும்போது அழைக்கிறாங்க, மகனே கப்பல்ல வந்து ஏறிக்கோப்பா, நீ என்ன செஞ்சிடாத, அல்லாஹ்வினுடைய வேதனை வரப்போகிறது, அதில் போய் மூழ்கிடாதன்னு சொல்லி சொல்லும் போது அந்த மகன் சொன்னான், நான் மலையின் மீது ஏறி தப்பித்துக் கொள்வேன் அப்படின்னு சொன்னான். அதே வார்த்தை வருவதற்கு ஒரு நிமிஷம் கூட ஆகாது. ஏன்னா மலையில ஏறி வெள்ளத்துல மூழ்கிறதுன்றது ஒரு சாதாரண இயற்கை சீற்றத்தால் ஏற்படுவது. இது நேரடியாக யார் நம்மை அறுக்கிறார் என்பதும் தெரியும். அதே போல நம்முடைய தந்தை நம்முடைய கழுத்திலே கத்தி வைக்க போகிறார், நான் உன் கழுத்துல கத்தி வைக்கட்டுமாம்பா அப்படின்றத தான் அவர் கேட்கிறார். கேட்டதுக்கு மகன் சொன்ன வார்த்தை, சதஜிதுனி இன்ஷா அல்லாஹும் என சாபிரீன், என்னை பொறுமையாளர்களில் இருந்து நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். அப்ப பாருங்க, எவ்வளவு பக்குவமாக ஒரு மகனை அவர்கள் வளர்த்திருக்கிறார்கள். அப்ப குர்பானி தருகிற படிப்பினைகளில் முதல் படிப்பினை, ஒரு தந்தை தனது பிள்ளையை எவ்வாறு வளர்க்க வேண்டும். பள்ளிவாசலுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிற போது, உங்களுடைய பிள்ளைகள் ஏழு வயதை அடைந்தால் அவர்களுக்கு தொழுக சொல்லி வாயளவிலே ஏவுங்கள். பத்து வயதை அவர்கள் அடைந்து விட்டால் அவர்களை தொழுகாவிட்டால் அவர்களை அடியுங்கள், காயம் ஏற்படுத்தாதவாறு அப்படின்னு சொன்னவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப இன்னைக்கு நம்ம எத்தனை பேர் நம்முடைய பிள்ளைகளை இஸ்லாமிய ரீதியிலே இஸ்லாமிய உடைகளை அணிந்து இஸ்லாமிய கல்ச்சர் அடிப்படையிலே வளர்க்கிற பெற்றோர்கள் எத்தனை பேர் இருக்கிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன்னா குர்பானி நமக்கு அதை போதிக்கிறது. அதே மாதிரி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஹலீல், அல்லாஹ்வினுடைய நண்பர். எது நடந்தாலும் அல்லாஹ்வினுடைய நாட்டத்தால் நடக்கிறது, அல்லாஹ்தான் பெரியவன் என்கிறதை அவர்கள் ஒப்புக்கொண்டு அல்லாஹ்வுக்கு தலை சாய்க்கிறார்கள். இன்னைக்கு அதே போல எத்தனை நபர்கள் நமக்கு சோதனைகள் வருகிற போதும் அல்ஹம்துலில்லாஹ் என்று என்னைக்காவது நம்ம சொல்றோமா? என்னைக்காவது தலைவலி ஏற்பட்டால் அல்லாஹ்வை திட்டுகிறோம், உடல்ல வலி ஏற்பட்டால் அல்லாஹ்வை திட்டுகிறோம், நமக்கு ஏதாவது பெரிய பிரச்சனை என்று வந்துவிட்டால் அல்லாஹ்வை திட்டுகிறோம். ஆனா தன்னுடைய மகனை அறுக்க சொன்ன போதும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வார வாயிலிருந்து அல்லாஹ்வை அவர்கள் திட்டிவிடவில்லை. அதனால தான் அவர்களுடைய பெயர் இன்றளவிலும் கியாமத்து வரையிலும் ஹலீலுல்லா, அல்லாஹ்வினுடைய நண்பர் என்ற பெயர் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. அதே போலத்தான் நபிமார்களுடைய வரலாறு எங்கு எடுத்து பார்த்தாலும் சோதனை என்று வருகிற போது அந்த நபிமார்கள் நமக்கு முன்னுதாரணமாக இருக்கிற ஒரே ஒரு விஷயம், அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்வார்கள், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவார்கள். தன்னுடைய உடல் முழுவதும் புழு பூத்து விட்டது அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. கிட்டத்தட்ட எண்பது வருடங்கள் என்று சொல்றாங்க. அவ்வளவு வருஷம் கிட்ட கூட யாராலையும் போக முடியாத அளவுக்கு துர்வாடை வீசுகிற ஒரு மனிதர். அப்ப அந்த நபியினுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தை, ரப்பி அன்னி மஸ்ஸனியம் துர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். யா அல்லாஹ், நீ எனக்கு நோய் வந்து அடைந்து விட்டது, நீ அர்ஹமுர் ராஹிமீனாக இருக்கிறாய், கிருபையாளர்களுக்கெல்லாம் மிகவும் கிருபையாளனாக இருக்கிறாய் அப்படின்னு அல்லாஹ்வை பார்த்த யாராலையாவது சொல்ல முடியுமா? ஆனால் அந்த நபி சொன்னார்கள். அதனால் இறைவன் எட்டி உதையுங்கள் கீழே என்று சொல்லி அந்த நபி எட்டி உதைக்க ஆற்று ஊற்றாக எடுத்து அவர்கள் அதிலே குளிக்கின்றார்கள். குளித்தவுடன் எல்லா விதமான நோய்களையும் அல்லாஹ் நீக்கி விடுகிறான். அப்ப இந்த நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு நமக்கு சொல்லுகிற விஷயம், அல் எந்த ஒரு சோதனை என்று வந்துவிட்டாலும் நாம் அல்லாஹ்விடத்திலே சரணாகதியாக அடைந்து விட வேண்டும். ஏன்னா யாராலும் எதையும் மாற்றிவிட முடியாது அல்லாஹ் ஒரு விஷயத்தை நாடிவிட்டால். அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி துஆ செய்வார்கள், அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அத்தைத். யா அல்லாஹ், நீ கொடுக்க நினைத்ததை யாராலும் தடுத்து விட முடியாது, நீ தடுக்க நினைத்ததை யாராலும் கொடுக்கவும் முடியாது யா அல்லாஹ் அப்படின்னு துஆ செய்பவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இந்த ஒரு எண்ணம் நம்மிடத்திலே இருக்க வேண்டும். அதே மாதிரி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய வாழ்க்கையிலே இன்னொரு ஒரு படிப்பினையும் அல்லாஹ் வைத்திருக்கிறான். அந்த சுவனத்தினுடைய ஆட்டை அல்லாஹ் தஆலா அதற்கு பிறகு கொடுத்து அறுக்கச் சொல்கிறான். அந்த கடமையைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்கிற போது, சுன்னத்து அபீக்கும் இப்ராஹிம், இது உங்களுடைய மூதாதையரான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய வழிமுறை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்வார்கள்.
அப்ப அதில் உலமாக்களும் முஃபஸிரீன்களும் சூஃபியாக்களும் சொல்கிற ஒரு விளக்கம் என்னவென்றால், ஒரு மனிதன் தன்னுடைய ஆட்டை அறுக்கிற போது சுவனத்திலிருந்து அல்லாஹு தாலா ஆடை இறக்கி வச்சான். அப்ப தன்னுடைய அந்த இடத்துல அல்லாஹ் எதை அறுக்கச் சொல்கிறான் என்று பார்க்கிற போது, ஒரு மனிதன் தன்னுடைய சுய விருப்பு வெறுப்புகளை விட்டுவிட்டு அல்லாஹ்வுக்கு முழுமையாக அடிபணிதல் வேண்டும். குர்பானியிலே மிகவும் நாம் பொடுபோக்குத்தனமாக இருக்கிற ஒரு விஷயம் என்னவென்றால், எந்த இடத்துல குர்பானி கொடுத்தா கம்மியான விலையில குர்பானி நடக்குது அப்படின்ற அடிப்படையில இன்றைய மனிதர்கள் கம்மியான செலவுல குர்பானி கொடுக்கிறார்களே, அவர்களிடத்திலே போய் பங்குக்கு சேர்ந்து கொள்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிற போது அந்த இடத்துல நம்ம வரலாற்றிலேயும் பார்த்தால் சுவனத்திலிருந்து அல்லாஹ் ஒரு ஆட்டை இறக்கி வைத்து அந்த ஆட்டை குர்பானியாக கொடுக்க சொல்கிறான். அப்ப ஆடு என்று எடுத்துக்கொண்டால் அந்த ஆட்டிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிற போது ஆடு என்பது ஒரு வருடம் பூர்த்தியானதாக இருக்க வேண்டும். செம்மறி ஆடாக இருந்தால் அது நல்ல திடகாத்திரமாக அளவுக்கு பெரிய அளவில் வளர்ந்து பெரிய அளவில் நிற்குது. ஆனால் அது ஆறு மாசம்தான். ஆறு மாச குட்டி பார்ப்பதற்கு ஒரு வருடத்தை போல தெரிகிறது என்று சொன்னால் அந்த குட்டியை நாம் கொடுக்கலாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்ப இதெல்லாம் எதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லணும், எதுக்கு சுவனத்திலிருந்து ஆடுகளை இறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே எழுதும் போது ஆட்டை கொடுப்பது சிறந்த விஷயம். அது கொடுக்க முடியாதவர்கள் தான் மீதம் இருக்கிற ரெண்டு படைப்பினங்கள். ஒன்று என்னன்னா மாட்டிலே குர்பானி கொடுக்கலாம், அதற்கு ரெண்டு வயது பூர்த்தியாகி மூன்றாவது வருடத்திலே அது இருக்க வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக ஒட்டகத்தை ஒரு மனிதன் குர்பானியாக கொடுக்க வேண்டும், அதற்கு ஐந்து வருடங்கள் பூர்த்தியாகி இருக்க வேண்டும். இதெல்லாம் மார்க்கம் சொல்லுகிற விஷயம். ஆனா இந்த குர்பானியினுடைய பொருட்களை பொறுத்த அளவுல நாம் மூன்று பங்குகளாக பிரிக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறது. ஒன்று, நமக்காக வேண்டியும், அதாவது குர்பானி யார் கொடுக்கிறீங்களோ அந்த குடும்பத்தினர்கள் நாம் சாப்பிட வேண்டும் அப்படின்றதுக்காகவும், அதே மாதிரி மீதம் இருக்கிற ரெண்டு ரெண்டு பங்குகளை என்ன செய்யணும்னா தன்னுடைய உறவுகளை ஆதரிக்க வேண்டும். அல்லாஹ் தாலா உறவினர்களை ஆதரித்து வாழ்வதை விரும்புகிறான். ஹதீஸுல் குதுசியிலே வரும், நான் அதாவது உறவினர் பந்தம் இருக்குது இல்லையா, அதுக்கு அல்லாஹ் ரூஹு கொடுத்திருப்பானா, அது சொல்லுமா, யார் என்னை ஆதரித்து வாழ்கிறானோ அவனை நான் சுவனத்திலே நுழையச் செய்வேன், யார் என்னை துண்டித்து வாழ்கிறானோ உறவுகளை அவனை நான் நரகத்திலே புகச் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உறவினர் பந்தம் என்பது சொல்லி காட்டுமாம். அப்போ உறவுகளுக்கு நம்ம ஆதரிக்க ஆதரிக்கக்கூடிய ஒரு தினமாகவும் இந்த குர்பானியினுடைய நாட்கள் இருந்து கொண்டிருக்கிறது. அடுத்தது ஏழைகளுக்கு குர்பானி அந்த கறியை கொடுக்க வேண்டும். அப்ப இதெல்லாம் மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிற வழிமுறைகள். இதை விட்டுட்டு குர்பானியினுடைய கறியிலே கவனம் செலுத்த வேண்டிய மிக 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 முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால், குர்பானி என்பது ஒரு இபாதத். அதனால இஸ்லாமியர்களை தவிர வேறு யாருக்கும் அதனுடைய இறைச்சிகளை கொடுப்பது கூடாது என்று கிதாபுகளிலே எழுதியிருக்கிறார்கள். அப்ப அந்த இபாதத்தினுடைய கறி ஒரு முஸ்லீமுக்கு பயன்பட வேண்டும். ஒரு ஃபக்கீராக இருக்கிறார், ஏழையாக இருக்கிறார் அப்படின்னு சொன்னாக்கா அவரிடத்தில் தான் நீங்கள் அதை ஒப்படைக்க வேண்டும் என்றெல்லாம் கிதாபுகளிலே பதிவு செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது ஒரு மனிதன் இந்த குர்பானியினுடைய இறைச்சிகளின் மூலமாக அல்லாஹ் சொல்ல வருகிற மிக முக்கியமான ஒரு விஷயம், தன்னுடைய நப்சு ஷைத்தான்களை ஒரு மனிதன் அறுத்து எறிய வேண்டும். அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு தன்னுடைய விருப்ப வெறுப்புகளை எல்லாம் தூரமாக்கிவிட்டு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சொந்த மகனை படுக்க வைக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு நம்முடைய உலக காரியங்களுக்காக வேண்டி தொழுகையை நாம் தொழாமல் நாம் தூரமாக்கி கொண்டிருக்கிறோம். தொழுகை மட்டுமல்ல, அல்லாஹ் எத்தனையோ கடமைகளை நமக்கு கடமையாக்கி இருந்தாலும் அந்த கடமைகளை எல்லாம் அப்புறப்படுத்திவிட்டு உலகத்தினுடைய கடமைகளை, உலகத்தினுடைய அலுவல்களை நாம் முற்படுத்துகிறோம். ஆனால் ஒரு மனிதன் உண்மையாகவே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைப் போல அல்லாஹ்வுடைய நேசனாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், இனிமேல் இந்த குர்பானிக்கு அடுத்து என்னுடைய நப்சு ஷைத்தான்களை நான் அறுக்கின்றேன், என்னுடைய குர்பானி பிராணி அல்ல, இனிமேல் என்னுடைய விருப்ப வெறுப்புகளை நான் விட்டுவிட்டேன், அல்லாஹ்வினுடைய பள்ளியிலேயே நான் சரணாகதி அடைந்து விட்டேன், இனிமேல் எந்த ஒரு பக்தையும் நான் விடமாட்டேன் அப்படின்ற ஒரு உறுதிப்பாடு ஒவ்வொரு முஸ்லீமிடத்திலும் இருக்க வேண்டும். எனவே வல்ல ரஹ்மான் எந்த நோக்கத்திற்காக வேண்டி இந்த குர்பானியினுடைய வணக்கத்தை அல்லாஹ் கடமையாக்கினானோ அதை நிறைவேற்றுவதற்கு வல்ல ரஹ்மான் நமக்கு தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்துல்லாஹ்.